நம்ம நாம் தமிழர் கட்சியில் இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். சாதி மதங்களை கடந்து தமிழர் என்ற உணர்ச்சியோட எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுறோம். அதன் அடிப்படையில இந்த பகுதியில கொடியேற்றிருக்கோம். இது போல இந்த பகுதி சுற்று வட்டார பகுதி முழுக்க நாம் நாம் தமிழர் கட்சியை கொண்டு செலுத்தணும். எல்லா இடங்கள்லையும் கொடியேற்றணும். இப்ப அண்ணா பிப்ரவரி மாசம் நமக்கு சுற்றுப்பயணம் வர்றாங்க, நாடாளுமன்ற சுற்றுப்பயணம். அதுக்குள்ள நம்ம அனைத்து வாக்ககங்களிலும் நம்மளோட புலிப்படையை நிரப்பி இருக்கணும். இந்த பகுதியில் நம்ம கொடியேற்றிருக்கோம்னா இது எத்தனாவது பூத்துல வருது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தி எல்லா இடங்கள்லையும் நம்ம கட்சியை கொண்டு சேர்க்கறது முதன்மை வேலையா இருக்கணும். சீமான் அண்ணன் பிப்ரவரி மாதம் சுற்றுப்பயணம் வரும்பொழுது அவங்க கைகளில் 203 பூத்துலையும் நம்ம கிளைகள் இருக்கிறது உறுதி செஞ்சு பட்டியல் கொடுக்கணும். அதற்கான வேலைகளை முழு மூச்சோட செய்யணும். நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை மட்டுமே மையமாக வைத்து வளரக்கூடிய கட்சி. பெரியவங்களையும் வச்சுக்கணும். நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம கொண்டு சேர்க்கணும் நம்ம அண்ணனோட பேச்சை. கிட்டத்தட்ட இணையதளங்கள்ல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணனோட பேச்சு தான் இருக்கும். எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க அண்ணனோட பேச்சை. இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நிகழ்கால அரசியல்ல அண்ணன் சீமான் பேசுறது மட்டும்தான் உறுதியா இருக்கும். அதனால இணைவதற்கு தயாரா இருக்கிறாங்க. நாம போய் பார்க்க வேண்டியது நம்மளோட வேலை. ஒவ்வொருத்தரும் ஒன்று பேர் ஒருத்தர் பத்தாவும் 10 பேர் நூறாவும் என்ற உறுதியோடு நாம் தமிழர் கோட்டையாக இந்த பகுதியை மாற்றுவோம். உங்கள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். அடுத்ததாக நாகை மண்டலத்தின் செயலாளர் அண்ணன் அப்பு அவர்கள்.
கிளையில் கொடியேற்ற நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். முதலில் அகவணக்க வீரவணக்கம் உறுதிமொழி.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்று மீதும் உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற, வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
இனிமேலும் ஓயோம்.
இனிமேலும் ஓயோம்.
இழிவாக வாழோம்.
இழிவாக வாழோம்.
உறுதி, உறுதி.
உறுதி, உறுதி.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ்.
வென்றாக வேண்டும் தமிழ்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழாய் நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நம் திசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க அழைக்குது தமிழ் குடி. மானம் உயிர் மூச்சாய், ஈரம் புயல் வீச்சாய், வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனும் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம், குமுறல் ஆயிரம், அடிமை நிலை வாழ்வில் இனியுமா?
சரி பண்ணிடலாம்.
படைகள் ஆயிரம், படைகள் ஆயிரம், பரிணும் எங்கள் மண் படியுமா? பறக்குது, பறக்குது புலிக்கொடி, சிறக்குது, சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது, பறக்குது புலிக்கொடி, சிறக்குது, சிறக்குது தமிழ் கொடி. புலிக்கொடி வணங்கி நாம் துதித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
பிரபாகரன் வாழ்க! தமிழ்த்தாய் வாழ்க! தமிழ்த்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!